ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இது என்னென்னு பார்க்குறீங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் குதிரைவாலி அரிசி கஞ்சி. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக. கேரட் பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கேன். காலையில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது மாதிரி நீங்கள் பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பில் வந்துட்டு ஒரு கப் அளவு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப பொடியாக இருக்கும் அரிசி. எடுத்து நம்ம ஒரு குண்டானில் போட்டுட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும், அதனால் ஒரு 2 கழுவு கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு குடிக்கிற தண்ணி எடுத்து ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இதுக்கு ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, 2 கிராம்பு போட்டுட்டு நல்லா அது பொரிஞ்ச உடனே 10 பல் பூண்டு உரித்து போட்டிருக்கேன். இப்போ பெரிய வெங்காயம் கட் பண்ணது அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்து போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. இது கூடவே ஒரு சின்ன தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் உப்பு, இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் கீரி இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே இப்போ அரை கப் அளவுக்கு நான் பீன்ஸு பொடியாக கட் பண்ணது சேர்த்துருக்கேன். அது கூடவே கேரட்டும் பொடியாக கட் பண்ணது சேர்த்துருக்கேன். நீங்கள் வேறு காய்கள் ஏதாவது சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப ரொம்ப சத்தானது. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு 4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் வந்து நம்ம கஞ்சி மாதிரி தான் சாப்பிட போகிறோம், அதனால வந்துட்டு தண்ணி 4 கப் சேர்த்துருக்கேன். இப்போ அரிசியும் கொஞ்சம் நல்லா 5 நிமிஷம் வச்சாச்சு. இப்போ அது கொதி வந்தோடனே நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இதுக்கு இஞ்சி துருவல் கொஞ்சம் துருவி போட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். நான் பசங்க சாப்பிட மாட்டாங்கன்ட்டு நான் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாகவே வந்துட்டு நம்ம தினமும் வந்துட்டு ஒரு இந்த மாதிரி சிறுதானியம் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப உடம்புக்கு வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம கொடுத்தோம்னாக்கா அவங்களும் நல்லா ஹெல்த்தியாக வளருவாங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.